Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஆகஸ்ட் 6, 2024. இன்றைய காணொலியில ஆகஸ்ட் மாதம் தமிழகத்துல வெப்பச்சலன இடிமழை எப்படி இருக்க போகிறது என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே போல கேரளா, கர்நாடகா மாநிலங்கள்ல தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்கும் என்பது குறித்தும் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து குறிப்பாக கேரளா மாநிலத்தின் வயநாடு பகுதிகளில் மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டது. 350க்கும் மேற்பட்டோர் அதுல உயிரிழந்திருக்கின்றனர். தற்போது வரை மீட்பு பணி அப்படிங்கிறது தொடர்ந்து வருகிறது. இந்த சூழல்ல ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகால படிப்படியாக குறைய தொடங்கியது. தமிழகத்துல வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்க தொடங்கியது. தொடங்கி கடந்த 2 நாட்களாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள்ல, குறிப்பாக கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய உள் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழை பதிவாக தொடங்கியிருக்கு. இந்த சூழல்ல வரக்கூடிய அடுத்த 10 முதல் 12 நாட்களுக்கு, அதாவது ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரைக்குமே தமிழகத்துல வெப்பச்சலன மழை அப்படிங்கிறது தொடர்ந்து நீடிக்கும். தமிழகத்துல பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும், மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய கனமழை பொழிவையும் எதிர்பார்க்கலாம். குறிப்பா தினசரி மழை வாய்ப்பு அப்படிங்கிறது ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரைக்குமே இருக்கு. பகல் நேரத்துல அதிகாலை, காலை, பிற்பகல் நேரத்துல மழை இருக்காது. மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல தான். அதே போல என்றெல்லாம் நல்ல வெயில், பகல் நேரத்துல நல்ல வெயில் இருக்கோ, வெப்பமான சூழல் இருக்கோ, அன்று மாலை, இரவு பரவலா அனைத்து மாவட்டத்தின் அனைத்து இடங்கள்லையுமே மழைக்கான வாய்ப்பு இருக்கு. பகல் நேரத்துல வானம் மேகமூட்டமா காணப்பட்டுச்சுன்னா மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல பதிவாகும், பரவலா மழை பதிவாகாது. இந்த மாதிரியான நிலை தான் அடுத்த 12 தினங்களுக்கு தமிழகத்துல இருக்கும். குறிப்பா எந்தெந்த மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள்லையும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தின் கடலோர பகுதிகளிலுமே வரக்கூடிய நாட்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பரவலா மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். ஓரிரு நாட்கள் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் தினசரி அறிக்கைகள்ல எந்தெந்த பகுதிகளில் கனமழை, மிக கனமழைக்கான வாய்ப்பு என்பது குறித்தெல்லாம் தினசரி அறிக்கைகள்ல நான் பதிவிடுகிறேன். உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மதுரை, சிவகங்கை, விருதுநகர், அதே போல திண்டுக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், பிறகு திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, வேலூர், ராணிப்பேட்டை போன்ற உள் மாவட்டங்கள்லையும் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவை எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை பொழிவும் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள்ல அடுத்த 12 தினங்களுக்கு தென்மேற்கு பருவமழையின் காரணமாக வரக்கூடிய வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைந்து காணப்படும். மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். மழையின் போது இடி மின்னல் வலுவாக இருக்கும். அதே போல மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக வீசக்கூடும். இன்னொன்று, பகல் நேரத்தில் தெளிவான வானம், வெப்பமான சூழல் இருந்தா அடுத்த 10 நாட்களும் தினசரி மழை வாய்ப்பு இருக்கு. பகல்ல நல்ல வெயில் இருந்தா பரவலா பல இடங்கள்ல நல்ல மழைப்பொழிவு இருக்கும். பகல்ல மேகமூட்டமான சூழல் இருந்தா மாவட்டத்துல ஒரு சில இடங்கள்ல தான் மழை பதிவாகும். பரவலான மழை வாய்ப்பு அப்படிங்கிறது குறைந்துவிடும். அடுத்தபடியாக இந்த காலகட்டத்தில் எந்தெந்த பகுதிகளில் மழை குறைவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம், நீலகிரி, தென்காசி, தேனி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில், குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் மழைப்பொழிவு சற்று குறைவாக இருக்கும். எதன் காரணமாகனா பருவமழை சற்று வலுவிழந்து காணப்படுவதன் காரணமாக. இதுதான் ஒட்டுமொத்தமாக தமிழகத்துல தற்போது இருக்கக்கூடிய நிலை. ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்கு பிறகு 19ஆம் தேதி அல்லது 20ஆம் தேதி முதல் தமிழகத்துல வெப்பச்சலன இடிமழை படிப்படியாக குறைய தொடங்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். விவசாயிகள் அதற்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அறுவடை விவசாயிகள் தாராளமாக அறுவடை பணிகளை தொடர்ந்து மேற்கொள்ளலாம். பகல் நேரத்துல அறுவடையை பாதிக்கும் மழை, அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை இருக்காது. ஆனால் அறுவடை செய்யும் தானியங்களை பத்திரப்படுத்தி வைப்பது நல்லது. ஏன்னா உங்களுக்கு மாலை இரவு நேரங்களில் வலுவான வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்கள்ல, நான் குறிப்பிட்டது எல்லா மாவட்டமுமே குறிப்பிட்டேன், ஓரிரு மாவட்டங்கள் தான் விடுபட்டிருக்கு. அதே போல விதைப்பு பணிகள் மேற்கொள்ள இருக்கக்கூடிய விவசாயிகள், பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளை மேற்கொள்ள இருக்கக்கூடிய விவசாயிகள் காலை நேரத்திலே நீங்க அந்த பணிகளை மேற்கொள்வது, முடித்துக் கொள்வது நல்லது. ஏன்னா மாலை இரவு நேரங்களில் மழைப்பொழிவு வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதன் காரணமா பிற்பகல் 12-1 மணிக்குள்ளாக நீங்க பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு பணிகளை முடித்து கொண்டால் அது ஒரு 3-4 மணி நேரத்திற்கு செட் ஆவதற்கு சரியாக இருக்கும். அதன் பிறகு தென்மேற்கு பருவமழை மீண்டும் எப்போது வலுவடையும்? ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். இந்த காலகட்டத்தில் ஆகஸ்ட் 20ஆம் தேதி முதல் செப்டம்பர் 5ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 2 வாரங்களுக்கு 15 நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மிக தீவிரமடைந்து காணப்படும். ஏன்னா அடுத்தடுத்து ஆகஸ்ட் 18ஆம் தேதி வாக்கில் கடல் சார்ந்த அலைவின் வருகையின் காரணமாக நிலநடுக்கோட்டு ராஸ்பி அலைவு வருகை தருது. அதை அடுத்து மேடன் ஜூலியன் என்று அழைக்கக்கூடிய MJO அலைவும் நமக்கு சாதகமாக அமைய இருக்கிறது. இதன் காரணமாக ஆகஸ்ட் 20ஆம் தேதி முதல் செப்டம்பர் 5ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் மீண்டும் தென்மேற்கு பருவமழையின் அடுத்த சுற்று தீவிரமடையும். குறிப்பாக கேரளா, கர்நாடகா மாநிலங்களின் பல்வேறு பகுதிகளில் மிக கனமழை முதல் அதீத கனமழை பதிவாகும். தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், குறிப்பாக கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் மிக கனமழை முதல் அதீத கனமழை பதிவாகும். தமிழகத்தின் வெப்பச்சலன மழை அப்படிங்கிறது குறைய தொடங்கிவிடும். பகல் நேரத்தில் வான மேகமூட்டத்துடன் காணப்படும், சில நாட்கள் வெயில் அடிக்கும், மழைக்கான வாய்ப்புகள் குறைந்துவிடும். ஏன்னா பருவமழை தீவிரமடைவதால்.
இந்த காலகட்டத்தில் மீண்டும் தற்போதுதான் வந்து வயநாடு பகுதிகளெல்லாம் மீட்பு பணி நடந்து வருகிறது. மீண்டும் ஒரு 15 நாட்களுக்கு தினசரி மழை வாய்ப்பு, தினசரி கனமழை, மிக கனமழை, சில நாட்கள் அதீத கனமழை எனும் பட்சத்தில் கேரளா, கர்நாடகா மாநிலங்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆகஸ்ட் 20ஆம் தேதி முதல் செப்டம்பர் 5ஆம் தேதி வரை. அதே போல தமிழகத்தில் இருந்து பொதுமக்கள் சுற்றுலா செல்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள் கேரளா, கர்நாடகா மாநிலங்கள், குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை ஆகஸ்ட் 20ஆம் தேதி முதல் செப்டம்பர் 10ஆம் தேதி வரையிலான காலகட்டத்திற்கு தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நமக்கு இதுவரை வந்து 2 சுற்று தென்மேற்கு பருவமழை பார்த்திருக்கோம். அதுல ஜூலை மாதம் மிக மிக வலுவான தென்மேற்கு பருவமழை சுற்றை நம்ம பார்த்தோம் கேரளா, கர்நாடகால. தற்போது மீண்டும் வந்து பருவமழை வந்து வலுவடைய காத்திருக்கிறது. இந்த முறை இதுவரை ஜூன், ஜூலை மாதங்கள்ல இருந்ததை விட தீவிரமான மழைப்பொழிவு கேரளா, கர்நாடகா மாநிலங்கள்ல பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமாக சுற்றுலா செல்லும் மக்கள் வந்து கேரளா, கர்நாடகா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை தவிர்த்துக் கொள்வது நல்லது. அதே போல பருவமழை சுற்று நெருங்கும் போது எந்தெந்த பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்படுவதற்கான அபாயங்கள் இருக்கு என்பது குறித்தெல்லாம் மீண்டும் வந்து தெளிவான விரிவான ஒரு காணொலியாக, தனி காணொலியாக நான் பதிவிடுகிறேன். இந்த சூழல்ல ஆகஸ்ட் 20ஆம் தேதி தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும். இதுல இன்னொரு ஒரு கோரிக்கை அரசுக்கு கோரிக்கையாக கொடுக்கப்பட வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தற்போது காவிரி நீர் உபரி நீர் திறக்கப்பட்டு தமிழகத்தின் டெல்டாவின் தெற்கு டெல்டாவின் பெரும்பாலான ஆறுகளுக்கு தண்ணீர் செல்லாத நிலை தான். ஏன்னா எங்க நிறைய இடத்துல வந்து பொதுப்பணித்துறை வேலைகள் நடப்பதன் காரணமாக தற்போது திறக்க முடியாத சூழல். மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து இம்மாத இறுதி ஆகஸ்ட் 25ஆம் தேதி முதல் செப்டம்பர் 10ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் கர்நாடகாவில் வந்து அதிகப்படியான உபரி நீர் திறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த உபரி நீர் திறக்கும் போது மீண்டும் வந்து கொள்ளிடத்துக்கே அதிகமான நீரை கொடுக்காமல் டெல்டாவின் தெற்கு பகுதிகளுக்கும் அனைத்து ஆறுகளுக்குமே தண்ணீர் கொடுக்கும் அளவிற்கு பொதுப்பணித்துறை தங்களது வேலைகளை விரைந்து முடித்துக் கொள்வது நல்லது. அவர்கள் இப்ப திறக்கல அப்படிங்கிறத குறையாக பார்க்க வேண்டாம். ஏன்னா நம் தேவையான வேலைகள் தான் நடந்து வருது. அந்த வேலைகளை வந்து திட்டமிட்ட நாட்கள்ல முடிக்க முடியல. அடுத்து இருக்கக்கூடிய 15 நாட்கள்ல முடிந்த அளவிற்கு விரைவாக முடித்து அனைத்து பகுதிகளுக்கும் நீர் கொடுக்கும் வகையில வந்து தமிழக அரசு வழிவகுக்க வேண்டும். ஏன்னா செப்டம்பர் 5ஆம் தேதிங்கிறது டெல்டாவின் பெரும்பாலான பகுதிகளில் சம்பா பணிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்திலையும் தண்ணீர் வந்து அனைத்து பகுதிகளுக்கும் செல்லவில்லை என்றால் விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள். ஒட்டுமொத்தமாக அடுத்த 12 நாட்கள் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களையும் வெப்பச்சலன மழை காத்திருக்கிறது. குறிப்பாக தினசரி மழை வாய்ப்பு அப்படிங்கிறது நீடித்து காத்திருக்கிறது. அதன் காரணமாக விவசாயிகளும் பொதுமக்களும் மழைக்கு தகுந்தமாறு தங்களது பணிகளை திட்டமிட்டுக் கொள்வது நல்லது. மழையின் போது வலுவான இடிமின்னல் இருக்கும். மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக வீசும். இதன் காரணமாக மரங்களுக்கு கீழ் நிற்பது, பாதுகாப்பற்ற இடங்கள்ல ஒதுங்கி நிற்பது மழைக்காக, அது போன்ற செயல்களை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தினசரி தினசரி அறிக்கைகள், அதே போல முகநூல் அறிக்கைகள் வழங்கப்படும். அதை பார்த்து பயனடையுங்கள். நன்றி.